Hello friends, welcome to Mangaiyar Samayal. இன்றைக்கி நம்ம வந்து கொத்து பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம பரோட்டா வீட்டில் செய்யலை, கடையில் வாங்கினது. பரோட்டா குருமா, பரோட்டா இது எல்லாமே வந்து ஃபஸ்ட் நாள் வாங்கி நம்ம சாப்பிட முடியாமல் மீதமானது. அதை வந்து செகண்ட் நாள் ரெஃப்ரெஷ் பண்ணி சாப்பிட்றோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து பரோட்டாவை வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக, ரொம்ப சின்னதாக கட் பண்ண வேணாம், ஒரு அளவான பீசஸாக கட் பண்ணி அதை வந்து கொஞ்சம் ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட் நாள் நம்ம வாங்கினதை ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருப்போம், அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கு பின்னாடி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிட்டோம்னா புதுசாக போட்ட மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கொத்து பரோட்டா செய்யும்போது குழம்பு கூட வந்து ரொம்ப ஊறி போய் கொல கொலன்னு ஆகாமல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அதே பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் வந்து நான் ரெண்டு பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் சின்ன சின்னதாக சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கட் பண்ணி இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு பின்னாடி தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது நம்ம வந்து ஃபஸ்ட் நாள் வாங்கினதை செகண்ட் நாள் அப்படியே சூடு பண்ணி சாப்பிடாம இந்த மாதிரி சாப்பிட்டா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். பரோட்டா வந்து ஹெல்த்தியானது கிடையாது, எப்போயாவது ஒரு நாள் சாப்பிட்றதுனால தப்பு இல்லை. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு டைம். நல்லா ஆனியன் ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம ஒரே ஒரு தக்காளி மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பழைய பரோட்டாவில் தான் செய்யணும்னு கிடையாது, புதுசாக அப்போதைக்கு அப்போவே செஞ்சு சாப்பிட்லாம். நீங்கள் கடையில் பரோட்டா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பிட்லாம், இல்லை வீட்டில் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவை வதங்கிறதுக்கு இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூளும் ஆட் பண்ணிக்கலாம், அப்போ தான் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு உப்பு ஆட் பண்ணி கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது நம்ம கொஞ்சம் வெங்காயத்துக்கு தேவையான உப்பு மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம பரோட்டா கிரேவி ஆட் பண்ணுவோம், அதனால் அதில் சால்ட் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து ஈவன் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த மஞ்சள் தூள் போட்டு கலக்கிக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக ஆகிடுச்சு. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக குழம்பு மிளகாய்த்தூள், வரமிளகாய்த்தூள் இல்லை, வீட்டில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக தான். கொஞ்சமாக வரமிளகா வரமிளகாய்த்தூள் ஆட் பண்ண வேணாம், வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மிளகாய்த்தூள் இதை ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறமா நம்ம நெக்ஸ்ட் வந்துட்டு பரோட்டா குருமா அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் வந்து ஒன்று எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை தான் ஆட் பண்ணுறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறதுனா பண்ணலாம், இல்லாட்டி வேணாம். இப்போ இது வதங்கிடுச்சு. இது கூட வந்து நம்ம பொரிச்சு எடுத்து வச்சுருந்த பரோட்டாவை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டு முட்டை. நீங்கள் எத்தனை பரோட்டா போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பரோட்டாவுக்கு ஒரு முட்டைன்னு கணக்கு வச்சுக்கோங்க. நான் ரெண்டு பரோ ரெண்டு பரோட்டா ஆட் பண்ணியிருக்கேன், அதனால் ரெண்டு முட்டை போடுறேன். ரெண்டு பரோட்டா ரெண்டு முட்டை, அது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த கொஞ்சமான குழம்பு, அந்த குழம்பையும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு நல்லா பெரட்டி விட்டுடணும். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணும்போது போட வேணாம், நீங்கள் இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறக்காக ஆட் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். கருவேப்பில் குழம்பு இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு கடையில் எப்படி கச்சு கச்சு கச்சுன்னு வெட்டுவாங்க அந்த மாதிரி நீங்களும் வந்து கொஞ்சம் ட்ரைன் ஆகிக்கோங்க. டக் டக்குன்னு கட் பண்ணிங்கன்னா கட் ஆகிடும். ஏன்னா பரோட்டா நல்லா குழம்போடு மிக்ஸ் ஆகிடும், அதனால் நல்லா நல்லா உங்களுக்கு ஈஸியாக கலந்துரும். இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி கட் பண்ணி விட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி தட்டினீங்கன்னா போதும். அதுக்குன்னு கடையில் வர மாதிரி ரொம்ப டக்கு டக்கு டக்குன்னுலாம் தட்ட வேணாம். அளவாக இப்படி இப்படி கட் பண்ணோன்னா உங்களுக்கு கலந்து வந்துடும், ரெடி ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொத்து பரோட்டா ரெடி பண்ணியாச்சு. வாங்க சாப்பிட்லாம். நம்ம வந்து கடையில் வாங்கிட்டு வந்து தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, வீட்டிலே நீங்கள் வந்து பரோட்டாவும் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிக்கலாம், குழம்பும் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி முட்டை பரோட்டாவும் நீங்கள் செஞ்சிடலாம். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்மளோட சூப்பரான கொத்து பரோட்டா ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வந்துட்டு பழசை வந்துட்டு அடுத்த நாள் காலைல அப்படியே சூடு பண்ணி சாப்பிட்றவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்க. பழசை சூடு பண்ணி அடுத்த நாள் மிஞ்சிருச்சுன்னா அதை என்ன பண்ணுறது, சூடு பண்ணி அப்படியே தானே சாப்பிட முடியும். அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி புதுசாகவே குக் பண்ணி சாப்பிடுங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. நம்மளோட சூப்பரான சுவையான கொத்து பரோட்டா ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு thank you.